நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியானம் ரோமர் 9ஆம் அதிகாரத்திலிருந்து 16ஆம் அதிகாரம் வரையில் உள்ள பகுதியிலிருந்து எடுக்கப்படுகிறது. சுவிசேஷம் இஸ்ராயேலருக்குரிய வாக்குறுதியை நிறைவேற்றுகிறது, புறஜாதியாரை இரட்சிக்கிறது, இரு ஜாதியாரையும் ஆபிரகாமின் சந்ததியாக கூட்டி சேர்க்கிறது. ஆகையினால்தான் பவுல் ஒரு புறம் இஸ்ராயேலர் மீட்கப்பட வேண்டும் என்று போராடி ஜெபிக்கிறவராய் இருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே அவர் சொல்லுகிறார், சகோதரரே, இஸ்ராயேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பமும் நான் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமாய் இருக்கிறது. ஆனால் அவர்களோ விசுவாசத்துக்குள் வரவில்லை. இயேசுவை தேவகுமாரனாகவும் மேசியாவாகிய கிறிஸ்துவாகவும் இஸ்ராயேலர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்குரிய காரணம் என்னவெனில் அவர்களுடைய இருதயம் கடினப்பட்டு போனது. இங்கே 11ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம், கனநித்திரையின் ஆவியையும் காணாதிருக்கிற கண்களையும் கேளாதிருக்கிற காதுகளையும் தேவன் அவர்களுக்கு கொடுத்தார் என்று எழுதியிருப்பதாக பவுல் சொல்லுகின்றார். அதாவது இஸ்ராயேலர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்கான காரணம் இங்கு இருக்கிறது. இது போலதான் இந்த காலத்திலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் சொல்லும் போது அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்கு காரணம் கனநித்திரையின் ஆவியும் காணாதிருக்கிற கண்களும் கேளாதிருக்கிற காதுகளும் அவர்களுக்குள் இருப்பதனாலே, இருதயம் கடினப்பட்டு இருப்பதனாலே அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் சொல்லும் போது அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த இஸ்ராயேலரும் அப்படிதான் இருந்தார்கள். அப்படி இருந்தும் தேவன் அவர்களை மீட்டெடுக்கும்படியாக இன்றும் அந்த எண்ணத்தை தேவன் தனக்குள் வைத்திருக்கிறார். அதை பவுல் மூலமாய் இந்த பகுதியிலே ஆவியானவர் சுட்டி காட்டி இருக்கிறார். அவர்கள் பற்பல விதமான தண்டனைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தும் அவர்கள் முற்றிலுமாய் அழிக்கப்படாதபடிக்கு ஒரு பங்கை மீதியாக வைத்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு காலத்திலும் இஸ்ராயேலரில் ஒரு பங்கு மீதியாய் இருந்து கொண்டே இருக்கிறது. ஏனெனில் அவர்கள் ஒரு நாள் மீட்கப்படுவார்கள் என்கிற தேவனுடைய விருப்பத்தின் அடிப்படையிலே, தேவனுடைய திட்டத்தின் அடிப்படையிலேயே அவர் ஒரு காலத்தை குறித்து வைத்திருக்கிறதுனால் அவர்கள் இன்றும் இந்த பூமியிலே அவர்கள் நிலைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ரோமர் 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, தேவன் தம்முடைய ஜனத்தை தள்ளி விடவில்லை என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் தம்முடைய ஜனத்தை ஒருபோதும் தள்ளிவிடவில்லை. அவர்களை தண்டனைக்குட்படுத்தினார், ஆனால் முற்றிலும் அவர்களை அழித்து விடவில்லை. ஒரு பங்கை மீதியாக வைத்து கொண்டே வருகிறார். இஸ்ராயேலின் இரட்சிப்பின் காலம் இனி வருகிறதா இருப்பதனால் அதுவரையிலும் புறஜாதியாரை மீட்டெடுக்கும்படியாக தேவன் தமது திட்டத்தை விரிவாக்கம் செய்தார். அப்பொழுது இஸ்ராயேலர் ரட்சிக்கப்படுவதற்கான ஒரு காலம் குறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த காலம் வரையிலும் தேவன் தம்முடைய திட்டத்தை கிடப்பில் போடாதபடிக்கு அந்த திட்டத்தை கொண்டு புறஜாதியாராகிய நம்முடைய ஜனங்களை எல்லாம் மீட்டெடுக்கும்படியாய் தேவன் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அதன் மூலமாக புறஜாதி மக்களிலிருந்து தேவன் ஜனங்களை மீட்டெடுத்து சபையாக எழுப்பி கொண்டு வருகிறார். எல்லா இடங்களிலும் ஆண்டவரை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து, இயேசுவே எங்கள் ஆண்டவர், இயேசுவே எங்கள் இரட்சகர், இயேசுவே எங்கள் மீட்பர், இயேசுவே தெய்வம் என்று விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு பெருங்கூட்ட மக்களை ஆண்டவர் சேர்த்து கொண்டே வருகிறார். எதுவரையிலும் இது நடக்கும் என்றால், இஸ்ராயேலருடைய மீட்பின் காலம் குறிக்கப்பட்டிருக்கிற நாள் வரையிலும் இந்த புறஜாதியாருடைய மீட்பு தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதுவரையிலும் இந்த பூமியிலே ஆண்டவர் வைத்திருக்கிற விஷயங்களை குறித்த காரியங்களை ரோமர் 11ஆம் அதிகாரம் 15-லிருந்து 24ஆம் வசனம் வரை உள்ள பகுதியிலே பவுல் விளக்குகிறார். ஆகையினாலே நாம் இஸ்ராயேலர் மீட்கப்பட வேண்டும் என்றுதான் நாம் ஆண்டவரிடத்தில் வேண்டுதல் செய்ய வேண்டும். அவர்கள் அழிக்கப்படும்படியாக நாம் வேண்டுதல் செய்யக்கூடாது என்று தேவன் நமக்கு சுட்டி காட்டுகிறார். மேலும் ரோமர் 11ஆம் அதிகாரம் 25-லிருந்து 29 வரை வாசிக்கும் பொழுது, சகோதரரே, நீங்கள் உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதபடிக்கு ஒரு ரகசியத்தை நீங்கள் அறிய வேண்டும் என்றிருக்கிறேன். அது என்னவெனில், புறஜாதியாருடைய நிறைவு உண்டாகும் வரைக்கும் இஸ்ராயேலரில் ஒரு பங்குக்கு கடினமான மனது உண்டாயிருக்கும். இந்த பிரகாரம் இஸ்ராயேலர் எல்லாரும் ரட்சிக்கப்படுவார்கள். மீட்கிறவர் சீயோனிலிருந்து வந்து அவபக்தியை யாக்கோபை விட்டு விலக்குவார் என்றும், நான் அவர்களுடைய பாவங்களை நீக்கும் போது இதுவே நான் அவர்களுடனே செய்யும் உடன்படிக்கை என்றும் எழுதியிருக்கிறது. சுவிசேஷத்தை குறித்து அவர்கள் உங்கள் நிமித்தம் பகைஞராயிருக்கிறார்கள். தெரிந்து கொள்ளுதலை குறித்து அவர்கள் பிதாக்களின் நிமித்தம் அன்பு கூறப்பட்டவர்களாயிருக்கிறார்கள். தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அழைத்த அழைப்பும் மாறாதவைகளே என்று சொல்லுகிறார். இவ்விதம் இரு சாராரையும் கிறிஸ்துவுக்குள் மீட்டெடுப்பது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. இஸ்ராயேலரையும் தேவன் மீட்டெடுக்க வேண்டியது இருக்கிறது. புறஜாதிகளாகிய நம்மிலும் கடைசி மனிதன் வரையிலும் அவர் மீட்டெடுக்க வேண்டியது இருக்கிறது. இப்படிப்பட்ட தேவனுடைய மகத்துவத்தை குறித்து பவுல் என்ன சொல்லுகிறார்? 11ஆம் அதிகாரம் 30-36 வரையிலும், ஆதலால் நீங்கள் முற்காலத்திலே தேவனுக்கு கீழ்ப்படியாதிருந்து இப்பொழுது அவர்களுடைய கீழ்ப்படியாமையினாலே இரக்கம் பெற்றிருக்கிறது போல அவர்களும் இப்பொழுது கீழ்ப்படியாமல் இருந்தும் பின்பு உங்களுக்கு கிடைத்த இரக்கத்தினாலே இரக்கம் பெறுவார்கள். எல்லார் மேலும் இரக்கமாயிருக்கத்தக்கதாக தேவன் எல்லாரையும் கீழ்ப்படியாமைக்குள்ளே அடைத்து போட்டார். தேவனுடைய ஐஸ்வர்யம், ஞானம், அறிவு என்பவைகளின் ஆழம் எவ்வளவாய் இருக்கிறது. அவருடைய நியாய தீர்ப்புகள் அளவிடப்படாதவைகள், அவருடைய வழிகள் ஆராயப்படாதவைகள். கர்த்தருடைய சிந்தையை அறிந்தவன் யார்? அவருக்கு ஆலோசனைக்காரனாய் இருந்தவன் யார்? தனக்கு பதில் கிடைக்கும்படிக்கு முந்தி அவருக்கு ஒன்றை கொடுத்தவன் யார்? சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது. அவருக்கே என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக என்று பவுல் மிகுந்த ஆச்சரியப்பட்டு அதிசயப்பட்டு தேவனுடைய அதிபயங்கரமான மகிமையான திட்டத்தை நினைவு கூர்ந்தவராய் ஆண்டவருக்கு அவர் நன்றி சொல்லுகிறார். தேவனுடைய இந்த திட்டத்தை உணர்ந்து கொள்ளுகிற ஒவ்வொரு மனிதனும் புறஜாதி மக்களையும் தேவன் மீட்டெடுக்கிறார். தம்முடைய ஜனங்களையும் ஆண்டவர் மீட்டெடுத்து ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனுமாய் ஆக்கப் போகிறார் என்று சந்தோஷமாயிருப்பார்கள். ஆகவே புறஜாதியாராகிய நம்மில் இன்னும் மீட்கப்படாமல் இருப்பவர்கள் மீட்கப்படும்படியாக கிறிஸ்துவை சுமந்து கிருபையின் காலம் முடியும் முன்பதாக மக்களிடம் செல்லுவோம். மக்களை தேடி சுவிசேஷத்தை கொண்டு செல்லுவோம். எங்கள் அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையில இஸ்ராயேலரை மீட்பதற்காக இன்னும் நீர் காத்து கொண்டே இருக்கிறீர். அதே மாதிரி புறஜாதியாராகிய எங்களுக்குள்ளே கடைசி மனிதன் மீட்கப்படுவது வரையிலும் இந்த சபையை நீர் அனுப்பி கொண்டே இருக்கிறீர். எங்களை ரட்சிக்கப்படாத மக்கள் மத்தியிலே அனுப்பி கொண்டே இருக்கிறீர். நாங்கள் உம்முடைய திட்டத்தை உணர்ந்து உம்முடைய நோக்கத்தை உணர்ந்து எங்களுடைய சொந்த வயிற்றுக்குரிய காரியங்களை நாங்கள் கவனத்தில் கொள்ளாதபடிக்கு ஆண்டவரே தேவனுடைய திட்டத்தை எங்கள் தலைமேலும் தோள் மேலும் சுமந்து கொண்டு நாங்கள் ஆண்டவரே பாவத்திலும் அக்கிரமத்திலும் கிடக்கிற மக்களை மீட்டெடுக்க நாங்கள் போராடி செபிக்கிறவர்களாகவும் சுவிசேஷத்தை அவர்களுக்கு அறிவிக்கிறவர்களாகவும் அவர்களையும் கிறிஸ்துவண்டை கொண்டு வந்து சேர்க்கிறவர்களாயும் இருக்க எங்களுக்கு நீர் உதவி செய்யும்படியாய் வேண்டுகிறோம். இந்த காலை வேளையில அப்படிப்பட்ட தேவரீருடைய மகத்துவமான வெளிச்சம் எங்கள் இருதயங்களிலே பிரகாசிக்கட்டும். இனி காலங்கள் குறைவாயிருப்பதனாலே எங்களுக்காக நாங்கள் ஓடுகிறதை விட்டு மக்களுக்காக, ஜனங்களை மீட்டெடுக்கிறதற்காக, நரக குழியிலே அழிந்து போகாதபடிக்கு எங்களுடைய சொந்த சுய ஜனங்களை மீட்டெடுக்கும்படியாக தேவரீர் எங்களுக்கு உம்முடைய கிருபையின் வரங்களை தந்து எங்களை அனுப்பும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரம பிதாவே, ஆமென். God bless you.